அனுதினமும் குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, சந்தோஷமா இருப்பது, இதுதான் என்னுடைய வாடிக்கையான வேலை. இருந்தாலும் ஏன் உடல் வரக்கூடிய காவலர்களே, காவலா
முறையானாலும் பாப்படா பண்ணி முறையானாலும் பாப்படா பண்ணி குறையாது. பட்டு சரக்கானாலும் உன் கல்லு நாக்கு கடங்காது. பண கல்லானாலும் பாண்டிச்சேரி தங்காது. பாண்டியானாலும் பைசா மாட்டு தீராது.
ஏய் புரியுதா?
பெரிய போராட்டமா போச்சு முன்னால. என்னடா ஒரு ஆளு உள்ள பழுத்துக்காக அப்படியே உட்காந்துக்கிற சாணம் என்ன?
டேய் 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 அன்பு இருந்தாலும் அனுதினமும் என்ன செய்வது வழக்கம்?
என்ன?
குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, சந்தோஷமா பெண்களோடு இருப்பது தானே வாடிக்கை.
ஆமா,
இருந்தா பாடுறா, கை காலெல்லாம் நடுங்குதுடா.
உங்க கை காலெல்லாம் கை காலெல்லாம் நடுங்கு செய்யாதா?
என்னடா
நேற்று சாப்பிட்டு மாட்டு பச்சு போடக்கடை கை கால் நடுக்காது இருக்கான்.
அதானே?
துட்டு லேட்டா கொடுத்த.
டேய், நம்மள எத்தனை நம்ம குடிச்சிட்டு இருக்கோம்?
ஆமா,
காலையில குடிக்கிறோம், 10 மணிக்கு குடிக்கிறோம், 11 மணிக்கு குடிக்கிறோம், 12 மணிக்கு குடிக்கிறோம், 1 மணிக்கு குடிக்கிறோம்.
குடிக்கிறோம் குடிக்கிறோம்.
குடிதான் நமது வாழ்க்கை.
நம்ம என்ன டெய்லியா குடிக்கிறோம்?
அதான டெய்லி நம்ம குடிக்கிறோம்.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தானே குடிக்கிறோம்.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை தான் குடிக்கிறோம்.
அது சரியான ஆள் பாணிய. நீ லேட்டா துட்டு கொடுத்தீங்க, நான் போறதுக்குள்ள கடையெல்லாம் மூட்டாங்க.
டேய் டேய் டேய், ஐயோ கடை மூடிட்டாங்களா?
ஆமா,
ஆனா பாவிங்க, இந்த தமிழகத்துல நம்மளுக்கு எது இருக்குதா இல்லையோ, மருந்து இருக்குதா இல்லையோ, ஒரு ஒயின் ஷாப் இருந்தா போதுமாடா. டேய் என்னடா செய்வது?
இருந்தா அவனுமே நான் என்ன பண்றது? கை காலெல்லாம் தட்டு வந்துருமே அப்படி.
என்ன பிளாக்ல வாங்கி வேண்டாம்.
ஐயோ, பிளாக்லாம் மொத்தம் போலீஸ் ரைடுங்க.
ஐயோ, இப்ப கை கால் நடுங்குது, என்ன செய்வது?
சரக்கு இல்லாத இருக்க மாட்டியா அப்படின்னு வேலை பண்ணி சவுத் வழியா வந்தேன். அந்நேரத்துக்கு தான் காசு இருந்தாங்க. நாட்டு சரக்கு.
நாட்டு சரக்கு அப்படின்னா நாட்டு சரக்கு தெரியலையே.
நாட்டு சரக்குங்க தெரியாதா? அதுல சில பல வஸ்துக்கெல்லாம் போடுவாங்க.
ஏய், நாட்டு சரக்குனா சில பொருள்லாம் சேர்த்து தான் செய்வாங்க.
ஆமா, அந்த வெல்லம், கடுக்கா கொட்டை, கருவேல மட்டை, யூரியா, பொட்டாஸ், சல்பட்டா, கோழி சாணி, பன்னி சாணி இதெல்லாம் போட்டு.
எப்படி அது? கோழிசாணி பன்னிசாணி போடுறது நம்மடா குடிக்கிறது நம்ம.
கோழி சாணி ஏன் போட்டு காசுறாங்க தெரியுமா? கோழி சாணி போட்டு காசுனா தான் ஒரு கிளாஸ் சாப்பிட்டதும் குறைச்சிக்கின்னு குறைச்சிக்கின்னு வரும்.
ஓஹோ,
சாப்பிட்டு இந்த தெருவில் கிளம்புனா மூணாவது தெருவில் லோல் போட்டு கிடப்பேன்.
டேய் டேய் டேய்,
சௌகரியமா தான் வீட்டுக்கு ஒரு ரூபாய் நான் மாட்டி எடுத்துட்டு பார்த்துக்கின்னா நாலு நாய் வந்து மூஞ்சி நக்கி கிடக்கும்.
அப்படியா?
ஆமா,
இருந்தாலும் எனக்கு வேணுமே சரக்கு.
அவசரப்படாத.
நாட்டு சரக்குனா புரியல.
நாட்டு சரிங்க, மூளைக்கச்சா.
மூளை கச்சாடா?
ஆமா, அது முன்ன கிளாஸ்ல கொடுத்துருந்தாங்க, அப்ப எல்லாம் பாக்கெட்டா மாத்திட்டாங்க.
மூளை தான் கிடைக்குமா?
மூளைக்கச்சா.
டேய் டேய் டேய், ஆபத்துக்கு பாவம் இல்ல, ஊழலை ஏதாவது குடிக்கணும்.
அவசரப்பட்டு வாயை வச்சிடாத. இடம் கட்டாத அப்படியே முன்னாந்துக்கிற பாருல கவுளி விட்டு.
அப்படியா? அப்படியே அப்படியே.
இரு, வர வராரு. அவசரப்பட்டு வாயை வச்சுட்ட வாயெல்லாம் வந்து போடும். சுட சுட எட்டாந்துக்கிற பாரு.
டேய், என்னடா இது?
வாய் பழத்தை எட்டாந்துக்கிற பாரு.
ஐயோ, டேய் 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 டேய்
வாய் வச்சிடாத, வாய் வந்துடும்.
டேய் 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 டேய், குடுடா குடுடா, டேய் குடிக்கிறடா, கைக்கெல்லாம் நடக்குதுடா.
இருங்க, நம்மளாம் வாய் வைக்கிற தெய்வம் இல்லையாது.
அதான் ஐயோ வாங்கணுமே.
ஆண்டவனை முதல்ல வணங்கணுமா இல்லையா?
தெய்வமே, எங்களை வாழ வைக்கிற தெய்வமே, அடிபடி தீர்ப்போ, அடிபடி தீர்ப்போ.
தெய்வமே, நாங்க எல்லாம் நல்லா இருக்கணும், நாங்க எல்லாம் குடிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும். நீ கடைசி வரைக்கும் கூட வந்தாலே போதும் தெய்வமே.
தெய்வமே, எங்களுக்கு எந்த குறையும் இல்லாத எங்களை விட்டு நீ பிரியவே கூடாதுமா.
டேய் வந்து யாரோ, டேய் வந்து யாரோ கொடுத்தாரு, அவருக்கு ஒரு கிளாஸ் குடி சாப்பிட்டோம்.
ஆமா, உனக்கு ஒரு கிளாஸ். அப்ப தலையார சாப்பிடுறியா? ரைட், ஓகே, வரேன்.
டேய் ஏத்துறா ஏத்துறா ஏத்துறா.
இல்ல பையன், எனக்கு வேற கை தத்தன்னு ஒதுத்து
டேய் டேய் அது என்ன ஊத்துறா?
இருங்க. இரு இரு, பத்தம்.
டேய் டேய் யாரா புறா.
இந்தா இந்தா குச்சி இந்தா. எனக்கு மேல உனக்கு வந்துருச்சு. அடா பாய்ங்க, எப்படி இருப்ப ரெண்டு பேரும். இரு, நான் குடிச்சிக்கிறேன். நானே மேல அடிக்குது.
டேய்
ஐயோ போச்சுடா பாய்ங்க, மொத்தம் நஞ்சு போய்க்கிட்டா.
டேய் போடா. டேய் கை உதறா. நானே ஏத்துறேன்டா.
பாத்து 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 வை. புடிச்சிக்கிச்சு புடிச்சிக்கிச்சு.
டேய் டேய்
கிட்ட வந்து
நீ வா.
அந்த சரக்கு நச்சினுக்காயிருக்கு.
டேய் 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 ஏண்டா தெய்வத்துக்கு ஏத்துற கற்பூரத்தை ஏற மீதி எடுத்து பாய்க்க போறீங்க?
கற்பூரம் ஏற்றதை அணைச்சு
அறுபது கையா உனக்கு அப்பப்போ ஒரு ரூபா கொடுத்து வாங்கி வருவாங்க.
ஏன்
ஐஸ் வச்சுக்கிறா, நாளைக்கு கொடுத்துக்கிறா போதே.
அப்படியா? ஏய், என் நாட்டுல இருக்கிற பெருமையா இருக்குதா? அந்த காசு சேர்த்து வச்சா நம்ம ஒரு நாள் சரக்கு வாங்கலாமாடா?
பூமாதேவி
டேய் டேய் ஏண்டா வீணாக்குற வீணாக்குற தெய்வத்தை ஏன்டா வீணாக்குற பாவி?
அறுபது கையா உனக்கு.
ஏன்?
நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டு பாதி ஆயிட்டா பூமாதேவி ஊத்தி விட்டா அவளும் பாதி ஆயிடுவான்.
டேய் அப்படி கிடையாது.
எப்பவுமே சரக்கு சாப்பிட்டு பூமாதேவி விடுவான். மூணு சொட்டு.
ஏன் தெரியுமா? பூமாதேவி ஏன் சரக்கு தண்ணி ஊத்துறாங்க தெரியுமா? முத முதல்ல குடிக்கும் போது பூமாதேவிக்கு ஏன் வரும் தெரியுமா?
ஏன் ஏன்?
நம்ம எங்க வீடு கிடந்தாலும் பூமாதேவி தானே நம்மளை தாங்குறான்.
அதனால்தான்.
ஆமா, சரக்கு வச்சுட்டு ஒயின் ஷாப்ல விருந்து கிடந்தாலும் சரி, பஸ் ஸ்டாண்ட்ல விருந்து கிடந்தாலும் சரி, பூமாதேவி தான் தாங்கி பிடிக்கிறான்.
ஆமா, அதனால்தான் மூணு சொட்டு.
அதனாலதான் அவளுக்கு முதல்ல சொட்டு. ஆமா, டேய் குடுறா குடுறா கை வச்சுடுறா.
ரைட்டு.
ஆமா,
அம்மா எப்படா குடிக்கிறீங்க உங்க குரலுங்களை அறக்கும்?
டேய் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது, வித்தியாசமா இருக்குதடா.
ஆமாங்க,
என்னுடைய ஃபாரின் சரக்குலாம் சாப்பிட்டு எனக்கு இதை சாப்பிட சொல்றேடா.
ஆடி ஆடிய வந்து சொட்டுதே அந்த சரக்கு இது.
அப்படியா?
ஆமா.
ஆமா, இதை எப்படிடா குடிக்கிறது? இது எப்படி குடிக்கிறது?
ஓசு போய் ஒண்ணு அந்த வாயில விட்டுக்குன்னு என்ன நீ வேற சாப்பிடுங்க.
எப்படா குடிக்கிறது?
ஏ தந்தானானே தந்தானானே தனனா தந்தானானே தந்தானானே தனனா தந்தானானே தந்தானானே தனனா தந்தானானே தந்தானானே தனனா.
சரி சரி சரி, அப்படியே மெரி மெரி.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணை குட்டி சூரிய விளக்கு காத்து விட்டது சாமி.
அடக்குனா
கட்டை கட்டி காட்டில் விட்டது சுவாமி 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 சுவாமி.
ஏய் டேய் குடிடா.
யாரா?
ஏய் குடிடா.
ஐயோ நான் சாப்பிட்டு கிடையாது.
ஏய் அன்பே.
நான் ஒரு வாரத்துக்கு முன்னே விட்டேன்.
ஏய் வருவாங்க நீ.
விட்டு நான் சாப்பிட மாட்டேன்.
அடா பாவி.
எங்க அம்மா சத்தியம் பண்ணிட்டுக்கிறேன், குடிக்கார சாவு குடிக்கிறதுக்கு மேல போக மாட்டேன்னு.
என்னண்ணா அப்படியா? சரியா சத்தியமான் அம்மா கிட்ட.
ஆ ஆமா.
சரி நீ பால் குடிக்கிற கள்ளக்காட்டியா இந்த?
யாரு உங்க அம்மாண்டியா?
ஏய் யாரா அவன்?
ஆ நான் சாப்பிட்றேன்.
டம்ளர்ல பால் குடிக்கிறியா என்ன? சாப்பிடுறியா?
அதை விட சின்ன வயசுல எங்க அம்மாட்ட சாப்பிட்ட ஞாபகம் இன்னும் என்னை விட்டு போல ஐயா.
எப்படி குடிப்ப? எப்படி குடிப்ப?
நான் மட்டும் பையனா இருப்பேன்.
ஏய் அம்மட்ட இல்லடா, அம்மாத்திரம் பையன்.
அது அம்மாத்திர பையன் தெருவில் போய் பசங்களா கூட விளையாடிக்கிட்டு இருப்பேன்.
ஆ
எங்க அம்மா வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு, டே பையா தும்மிக்கு சூத்தா, என் பேர் குண்டோர் மகன் தும்மிக்கு சூத்தன்
ஏ ஏ டுமிக்கு சோத்தா. ஓஹோ, அதனால சாத்தா டுமிக்கு சோத்தா.
அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ஆ
அங்க இருந்து குட்டு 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 குட்டுன்னு ஓடியாடுவேன்.
ஓடியாந்து
ஓடியாந்து எங்க அம்மா மடி மேல எப்படி படுத்துக்கின்னு ஆ
படுத்துக்கின்னு அப்படின்னு ஏய் டேய் ஏய் டேய் ஏய் சரி சரி சரி. ஏய் என்னடா தாத்தா ஏய் ஏய் சரி. நோ நோ சரி சரி சரி. ஏய் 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 ஐயோ.
ஒருத்த யாரா காலை பிடிச்சி சீரன்?
ஏய் காலடா கை டபலா.
ஏய் ஒருத்த யாரா நீ மேல கை வைக்கிற?
ஏய் ஏய் ராமடா ராமடா.
வாத்தா செனாயிடு வர்ணதா ராமன பெரிய பருப்பாண்டியா?
ஏய் ஏய் ஏழுடா.
வாத்தா கும்பிடுவே. டேய் ஏய் வாத்தா எழுதிருப்பாங்க உக்காந்துருப்பாங்க. வாத்தா உன்னை யாரா கேட்டியா?
ஏய் ஏய் மச்சி. ஏய் மாமா ஏழுரு மாமா உன்தா.
யார் மச்சி? யார் மாமே? உன் தங்கச்சி நான் கட்டிக்கிறேன்னா என்ன?
ஏய் அதான் என் தான் மக்களும் நாள.
ஏய் இருடா.
ஏய் ஏழுடா.
ஒருத்த பொழுது வெடிக்கிற வரல என்னை யாரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாதுடா.
கோயில் வெஞ்சு புரியா?
பழைய மாநாட்டில் நான் தானா ஒருத்த பெரிய ரவுடி. டேய் ஐயா ஒருத்த ஐயோ பொத்த ரவுடி.
என்ன ரவுடியா? என்ன ரவுடியா? ஏய் யாரா அவன்? டேய்
வேற எப்படியா? உங்க அம்மால அவனை தூக்கி போட்டு நக்குடா, தூக்கி போட்டு நறுடா.
ஏய், நடுங்கடா.
ஏய்,
ஏய், பாரு. ஏய், ஏய், பாரு, பாரு. பங்காளி, பங்காளி, சரி, சரி.
I am செடி, I am செடி.
சரி.
ஏய், மத்த செடி தானே. ஏய், ஏன்டா ஏன்டா குடிக்கார கம்மியாச்சுக்கு குடிச்சு ஒரே கலாட்டம் பண்றீங்க?
ஆயிரே மாயம்.
ஏந்திரா டேய், ஏந்திரா, ஏந்திரா, ஏந்திரா.
ஏய், ஏய், யார்டா இவன் கை பிடிச்சிருக்கிறது?
என்னடா ஒருத்த வரலையே காணும் கையில.
ஏய், அது என் கால்ரா.
ஐயோ, இது கால்ரா?
ஆமா.
உனக்கு கால்ரா?
ஏய், ஆடுறா.
ஆபரேட்டருக்கு என்ன வாந்தி பேத்தியா?
ஏய், சரி.
ஏந்திரு, ஏந்திரா பாய்.
வாயிலே மாயம், வாயிலே மாயம்.
பாட்டு பாடு தெரியுதா? உலகடமே மாயம் உலகடம்.
ஆ. டேய், டேய், தெய்வத்தை மெதியாதடா பாவிலே, தெய்வத்தை மெதியாதடா.
யாரோ தண்ணி பிடிக்க வந்து தாலி வச்சுட்டு போயிட்டுறாண்டா.
சிங்காரி சரகு.
யாரு நம்மளுது?
ஆ, ஆமா, சிங்காரி சரக்கு
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்முன்னு ஏறுது நம்ம சரக்கு. ஏ சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கிங்குன்னு ஏறுது நம்ம சரக்கு.
நான் விட்டறிங்க சட்டிங்க, ஊத்திக்கிட்ட மிச்சிங்க, அட விட்டறிங்க சட்டிங்க, ஊத்திக்கிட்ட மிச்சிங்க, குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன் மிச்சிங்க.
ஏ சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, ஏறுது நம்ம சரக்கு.
சாராயம் குடித்தாக்கா
சாராயம் குடித்தாக்கா சங்கீதம் தானா வரும். ஆ, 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 ஆ.
சாராயம் குடித்தாக்கா இங்கு சங்கீத தானா வரும்.
சங்கீதம் தானா வரும், சங்கீதம் தானா வந்தா
அங்க இங்கீத தானா வரும்.
ஏ, ஏ.
சிக்கின கல்லியா முட்டிக்கிட்ட மில்லியா குதிரை மேல ஏறிக்கு போக போற இல்லையா?
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, ஏறுது ரொம்ப
ஏய் ஏய்
என்னடா? ஏய், யார் பேசுறேன்? மொத்தம் பலால் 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 வச்சுருவேன்.
ஏய், நம்மால் நம்மால் அவர் குடி வர்றாரு அவரு.
ஒரு ஊரெல்லாம் சாப்பிடாது. ஆமா, வாங்கி வந்து நாங்கள் சைடிஷே சாப்பிடல, மொத்த சரக்கு தான்.
ஏய், அவர் ஐய், அவர் யார் தெரியுமா?
யாரு?
நம்ம கூட வேலை சாப்பிடுறாரு.
ஏய், அவரு இல்லடா, அவரு சால்னா கடைக்காரரா, ஊர்காரன்னு தெரியல.
யாரா கிடக்குற?
அத்த ஏன்டா குடிச்சு வளையு கிடக்குற? கம்மியா குடிகார கம்யூனிட்டி.
யாரு? ஏய் குடிகாரன்.
பாக்குறவங்க சிரிச்சுக்கிறாங்க, குடிகார பசங்க குடிச்சா.
டேய்
25 ரூபா தலைமையில ஏறி ஒரு பாயிண்ட்.
டேய் ஏய், ஏமா வந்து வாடா.
வேணாம் வேணாம். பாக்குறவங்களா சிரிச்சு கிடக்குறாங்க, குடிகார கம்மி வச்சு குடும்பம் பண்றானுங்களா, அவனுக்கு குடிச்சிட்டு ஆடி கிடக்குறாங்களே அப்படின்னு சிரிக்கிறாங்க. இந்த குடியினுடைய மகத்துவம் அவங்களுக்கு என்ன தெரியும்?
டேய் டேய், என்னடா தெரியும்?
குடிக்கிற ஊரு தான் குபேர சம்பத்து, குடிக்காத ஊரு குட்டி சவுரு.
குட்டி சாவரி குடிக்கிற வீட்டை போய் பாரு, சமா கல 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 12 மணி வரைக்கும் அமக்கலமா இருக்கும்.
ஆமா, குடிக்காத வீட்டுலாம் போய் பாரு, ராத்திரி 8 மணி ஆச்சுன்னா கும்பலா உட்காந்து குடும்பத்தோட சாப்பிட்டு பாய் போட்டு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு கது முடின்னு படுத்துவான்.
ஏன் ஒரு மாரி கிடக்கும்.
8 மணிக்கு மேல போய் பார்த்தனா குடிக்காத ஊர்லாம் ஏழு வீடு மாதிரி கம்முன்னு இருக்கும். ஆனா இந்த சாப்பிட்ற வீட்டுலாம் போய் பார், ராத்திரி 12 1 மணி வரையும் தேரு திருவிழா ஆட்டம் இருக்கும்.
ஆமாண்டா டேய்.
மேலக்கிற 4 ஓலை இந்த பக்கம் பறக்கும். பெரிய புள்ள அந்த தெருவில் ஓடுவான், சின்ன புள்ள இந்த தெருவில் ஓடுவான், பொண்டாட்டுக்காரி மொத்தம் புடவை வாங்கி பேக்கரிக்காக ஓடுவான்.
டேய், என்ன அம்மா காய்ச்சல் சொல்றாங்க குடிக்கிறதுக்கு?
யாரு
எத்துமாம்மா எத்தா என்ன எடுத்து மாட்டீங்க?
அடுத்த ரவுண்டு போகணும் கொடுப்பா.
வா அம்மா, வா வா தாயே வா. நாங்கள் வேணாம்னு சொல்ல மாட்டோம், நல்லா இருப்பேம்மா. அந்த 50 ரூபாய் கொடுத்துறேன், நாங்கள் ரெண்டு பேரும் 25 ரூபாய் 25 ரூபாய் ரெண்டு போட்டு சாப்பிடுவோம்.
ரைட்,
வாழ்க நீ வாழ்க, வாழ்த்தணும். நாங்களாம் வாழ்த்துறோம், நீங்க நல்லா இருப்பீங்க.
இருக்கிற வரையிலும் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும்.
ஆமா,
என்னத்துக்கு நம்ம கடனை வாங்கி சொத்து சேர்த்து ராணு பகல்ல போய் வெயில் அலைஞ்சு வேணாம்.
அண்ணன் வராரு. அண்ணா வேணாம் வந்து அண்ணன் அண்ணனுக்கு போய் சார் கூட்டம் பண்ணா, நம்ம அண்ணனை கூட்டம் பண்ணாதான் வாங்க. குடிப்பதற்காக அண்ணன் பானை கொடுத்துக்கிறார். குடிக்கிறது வாங்க. ஐ இருந்தாலும்
வெயில் பகல்னு பார்க்காத நம்ம போய் கஷ்டப்பட்டு அந்த வேலை இந்த வேலை செஞ்சு பிள்ளைய பற்றி அதுக்கு சொத்து சேர்த்து வச்சா அது நல்லா வந்து வந்து நமக்கு முன்னாடி போயிட்டா போய் குடிச்சிட்டு வந்து நம்மளை கேள்வி கேட்டு பட்டு பட்டுன்னு அடிப்போம். ஏன்னா நமக்கு வந்து நம்மளே சம்பாதிச்சோமா, நம்மளே குடிச்சு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவோம்.
That's all.
பாக்கலாம் சொல்லுவாங்க, குடிக்கார பசங்க குடிக்காத இருந்தா நல்லபடியா வாழலாமாடா அப்படின்னு சொல்லுவாங்க. குடிக்காத இருந்து நல்லா வாழ்ந்து நல்லவனு பேர் எடுத்து செத்துட்டாக்கா ஹெலிகாப்டர் எடுத்து போய் எம்ஜிஆர் சமாதி பக்கத்துல வைக்க போறாங்களா?
ஒண்ணு கிடையாது.
ஒன்றும் கிடையாது. இருக்கிறதெல்லாம் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணு.
அது மாதிரிதான் ஊருக்கு ஊருக்கு இது மாதிரி குடிச்சா தான் அம்மக்கலமா இருக்கும்.
ஆமா,
குடிக்கலாம் கம்முன்னு வேணாம் மக்கள். இருந்தாலும் டேய், பெண்களுக்கெல்லாம் ஒரு குவாட்டர் வர்றாங்க.
அவ்வளவுதான். ஆம்பளைங்களாம் சாப்பிட்டு பார்த்தா குடும்பத்துக்கு ரேஷன் எல்லாம் ஆளுக்கு ஒரு குவார்டர்.
குவாட்டர் விட நம்ம நாட்டுல எல்லா பெண்களும் கூட சாப்பிட்டோம்.
அதானே.
சாப்பிட்டா தான் ஆம்பளை சண்டை வாங்க மாட்டாங்க.
இது நாலு முறைக்கு ஆம்பளைங்க சாப்பிட்டு போய் பொம்மையாட்டி சண்டை போடுறாங்க. இதுக்கு மேல பொம்மையாட்டி சாப்பிட்டு ஆம்பளை பிடிச்சி குந்திரி கிடக்கட்டும்.
டேய், புறமாட்டம் மதர்க்கும் அடுத்து என்ன?
ஆமா,
பாதி யார் அன்புநாயகி ஆசனாய் இருக்கின்றார்.
மாதி
காஞ்சனா
பாச்சனா நம்ம எல்லாரும் கும்பலா சந்தோஷமா இருக்கணும்.
யாருடா அவன் கும்பலா?
அது மட்டும் விட மாட்டான்டா.
காஞ்சனா எனக்கு மாட்டுறான். காஞ்சனா சந்தை.
காஞ்சனா.
இந்த இனிவெளியிலே தான் ஜோசிதா.
காஞ்சனா.
நமது சிவா கடை மதிப்புக்குரிய நான் பேர் 30 வெட்டிங்களா? 30 வெட்டி கிராமம் சேர்ந்த சிவா கடை அந்த அன்புள்ளங்கள் இங்கு இரு குடியார்களை பாராட்டி ரூபாய் 50 வழங்கியிருக்கிறார்கள். கம்பெனிக்கா? எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 50 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் சொல்லுங்க. நமது இபிஎஸ் பணியாற்றக்கூடிய ஆற்காடு சேர்ந்த அண்ணா சிவகுமார், எங்களுடைய பாசத்துக்குரிய அண்ணா சிவகுமார், மதிப்புக்குரிய சிவகுமார் அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ரோஜா நாடகமன்றத்தின் கோடையடி மிருதங்க சக்கரவர்த்தி ஜெகஜோதி அவர்களை பாராட்டு ரூபாய் 50, அடியேனுக்காக ரூபாய் 50, நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டு ரூபாய் 50, இங்கே கதாநாயகன் வேடமிட்டிருக்கக்கூடிய தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டு ரூபாய் 50 வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.